ஒரு கைதியை மீட்க உங்களுக்கு ஒரு மாதம் தேவைப்பட்டது. மொத்த கைதிகளை மீட்க நெதன்யாகுவிற்கு 200 ஆண்டுகள் தேவைப்படும். இஸ்ரேலை கிண்டல் செய்துள்ள ஹமாஸ். தரைவழி தாக்குதல் மூலம் இஸ்ரேல் பெண் ராணுவ வீரர் ஓரி மேகிடிஸ் என்பவரை மீட்டுள்ளதாக பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிவித்தார். இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ள ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் அபு உபைதா, அந்த பெண் ராணுவ வீரர் எங்களிடமிருந்து மீட்கப்படவில்லை, வேறு போராளி குழுக்களிடமிருந்து மீட்கப்பட்டார்களா என தெரியவில்லை என கூறியுள்ளார். ஆனால் இதனை இஸ்ரேல் பிரதமர் பெரிய சாதனையாக விளம்பரம் செய்து வருகிறார் என குறிப்பிட்ட ஹமாஸ் நிர்வாகி, ஒரு மாதத்தில் ஒரு கைதியை மீட்டது சாதனை என்றால் மொத்த கைதிகளையும் மீட்க நெதன்யாகுவிற்கு 20 ஆண்டுகள் தேவைப்படுமா என கிண்டல் செய்துள்ளார். அதே நேரம் எங்களது நட்பு நாடுகளின் கோரிக்கையை ஏற்று கூடிய விரைவில் வெளிநாட்டு கைதிகளை படிப்படியாக விடுவிப்போம் என ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் அபு உபைதா கூறியுள்ளார். இந்த போர் முடியும் முன்பு பிரதமர் பதவியில் பெஞ்சமின் நெத்தன்யாகு இருக்க மாட்டார் என குறிப்பிட்ட அபு உபைதா, அல் அக்ஸா பள்ளியை மீட்க முஸ்லிம் நாடுகள் ஒன்று சேர வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.